ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் குழம்புத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். முன்னாடி வந்து கடையில் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அந்தளவுக்கு நல்லாவும் இல்லை, அதே மாதிரி பட்ஜெட்டுமே ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இப்போது 2 to 3 டைம்ஸாக இப்போ நான் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து மிளகாத்தூளுக்கு 1/2 கிலோ மிளகா, 1/2 கிலோ மல்லி எடுத்துட்டேன். குழம்புத்தூளுக்கு வந்து 1/2 கிலோ மிளகா, 1/2 கிலோ மல்லி. அப்புறம் ஒரு பேனில் வந்துட்டு மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா எனக்கு 3 to 4 months வரைக்குமே நல்லாயிருக்கு. நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது. ஏன்னா நான் இது எல்லாமே 1 கிலோ அளவுகளில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். 1 கிலோ குழம்புத்தூள், 1/2 கிலோ மிளகா, 1/2 கிலோ மல்லி. இதுக்கெல்லாம் டோட்டலாக பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா மிளகா 1 கிலோ வந்து 230 ரூபா, மல்லி வந்து 120 ரூபா, அரைக்கிறதுக்கு வந்து 100 ரூபா, அப்புறம் இந்த தனியா, அப்புறம் மிளகு, ஜீரகம் எல்லாமே 25 கிராம் கிட்ட சேர்த்தேன். இது டோட்டலாக வந்து 450 ருபீஸ் கிட்ட செலவானுச்சு. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. ஏன்னா எனக்கு 4 to 5 month வரைக்கும் வரும். இந்த வீடியோ பிடிச்சது லைக்.